ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி வாழைப்பழ அல்வா. வாழைப்பழ அல்வாவுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஒரு 10 வாழைப்பழம் அளவு எடுத்திருக்கேன். இது ஒரு மீடியம் சைஸு வாழைப்பழம், மஞ்சள் வாழைப்பழம். பெரிய வாழைப்பழம் இருந்தால் நீங்கள் கம்மியாக எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 300 கிராம் சுகர் எடுத்திருக்கேன். வாழைப்பழத்தினுடைய ஸ்வீட்னஸை பொறுத்து நீங்கள் கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கலாம். ஒரு 5-6 ஏலக்காவை சுகரோடு பொடிச்சு வச்சுருக்கேன். ஒரு 15 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கப் நெய் எடுத்திருக்கேன். வாழைப்பழத்தை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மையாக அரைச்சி வச்சுருக்கேன். அடுப்பில் பேன் போட்டிருக்கேன். இந்த நெய் விட்டுக்கலாம். நெய் உருகுனதும் முந்திரி பருப்பை நம்ம வறுத்து எடுத்துடலாம். முந்திரி பருப்பு வறுபட்டுருச்சு, நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ எடுத்துட்டேன். ஒரு டீஸ்பூன் விட்டுக்கலாம். இதில் இந்த வாழைப்பழம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த நெய்யிலேயே வந்து அது நல்லா வெந்து சுருண்டு வரணும். கொஞ்சம் கட்டியாகுது பாருங்க. நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்க, முட்டாமல். தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி நம்ம ஒன்றா சேர்ந்து வரணும். நம்ம இந்த ஸ்டேஜில் சுகரை வந்து ஆட் பண்ணிடலாம்.
அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி, ஸ்வீட்னஸ்க்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இதை 300 கிராம் சேர்த்துருக்கேன். சுகர் சேர்த்தோம்னா கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். திரும்பவும் நம்ம கிண்டிக்கிட்டு தான் இருக்கணும். நான் இந்த பதம் வர்றதுக்கே 10-15 நிமிஷம் கிண்டியிருக்கேன். இன்னும் ஒரு 10-15 நிமிஷம் கிண்டினா தான் அல்வா ஸ்டேஜுக்கு வரும். நல்லா இலக்கம் கொடுத்துருச்சு பாருங்க. சரி, நல்லா கட்டி ஆயிடுச்சு பாருங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் பழைய நிலைமைக்கு வந்துருச்சு. கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் கிண்டிட்டு பார்க்கலாம். நல்லா இந்த ஓரத்துல எல்லாம் நெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் சர்க்கரையோட ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். நெய் கொஞ்சம் பிரிஞ்சு வந்துருச்சுன்னா அதுதான் ஸ்டேஜ், நம்ம இறக்கிடலாம். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஓரங்கள்லாம் நெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நம்மளுடைய அல்வா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த வறுத்து வச்ச முந்திரி பருப்பு இதில் சேர்த்துடலாம். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். இதை நெய் தடவின ஒரு ட்ரேயில் ஊற்றி பீஸும் போடலாம். இதை அப்படியேவும் சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய வாழைப்பழ அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
நான் இறக்கிடுறேன். இப்போ நம்மளுடைய வாழைப்பழ அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. மணக்க மணக்க சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் நிறைய வாழைப்பழம் இருந்தது என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சோம்னா இந்த மாதிரி செய்யலாம். என்ன கொஞ்சம் ஒரு 10-15 நிமிஷம் கிண்ட வேண்டி இருக்குது, அதுதான் கொஞ்சம் சிரமம். மற்றபடி வந்து வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம சூப்பராக அல்வா செஞ்சிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். Bye, thank you. பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குங்க. Super taste.